இதுதான் காட்டு மஞ்சள். இருங்க, உங்களுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன் காட்டு மஞ்சள் செடி எப்படி இருக்குதுன்னுட்டு. இங்க பாருங்க, இதுதான் காட்டு மஞ்சள் செடி. அழகு பாருங்க எப்படி இருக்கு. மோஸ்ட்லி நிறைய பேர் நேரில் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ நான் தற்செயலாக பார்த்ததுனால எடுத்து உங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு, காட்டுறேன் பாருங்கள். அப்படியே அந்த லொக்கேஷன் வியூவும் பாருங்களேன். சூப்பராக இருக்கு இடம். ஒரு ஜம்ப் பண்ணிப்போம் பாருங்க. இடம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ரோடு பக்கத்துலேயே தான் இருக்குது. என் பைக்கை அந்த பக்கம் பார்க் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் சும்மா தற்செயலாக வரலான்னு தோணுச்சு. ஆனால் வந்ததுனால இவ்வளோ பெரிய அதிசயமான பூ ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் ஃபஸ்ட்டு முறை பார்க்குறேன் நேரில். நீங்களும் பார்த்து பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு முறை பார்க்குறீங்கன்னாக்கா இந்த பூவை ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க.